அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் KGM Enterprises இந்த கம்பெனி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ செம்மையாக போயிட்டுருக்கு இந்த கம்பெனி. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அப்படின்னா இந்த கம்பெனியில் தான் பாதுகாப்பு அடங்கியிருக்கு. ஸோ எல்லாமே வித்து கோல்டு வாங்கிட்டு நீங்கள் அந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா கோல்டை வாங்கிட்டு நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். ஸோ நிறைய கம்பெனிகள் நமக்கு வந்து கட்டக்கூடிய மணிக்கு ஒருத்தான ப்ராடக்ட் தருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஆனால் இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கோல்டு தராங்க, சரிங்களா? நமக்கு வந்து 916 கோல்டை, தரமான கோல்டை தராங்க. அதெல்லாம் செக் பண்ணி பார்த்து நாங்களாம் சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அட்சய திருதியை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் சேலம் ஆஃபீஸில் நிறைய பேர் கோல்டு வாங்க வந்திருந்தாங்க. அந்த ஆஃபரில் நிறைய விஷயங்கள் வந்து கம்பெனி பண்ணி தந்திருந்தாங்க. எல்லாத்தையும் வந்து வாங்கி போய் மகிழ்ச்சியாக வந்து போனாங்க அட்சய திருதி அன்றைக்கி, சரிங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆஃபீஸில் கோல்டை கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கோல்டை வாங்கிட்டு கையோடு போகலாம், ஓகேவா? எந்த கம்பெனியும் வந்து கையோடு நமக்கு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. நமக்கு வந்து இந்த கம்பெனி வந்து தராங்க. அதுவும் கோல்டு ஒர்த்தான நமக்கு வந்து மிக விலை மதிப்புள்ள பொருள் என்னங்க? கோல்டு தாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து கோல்டு வந்து ஃபேமஸாக போயிட்டுருக்கு. நிறைய நாடுகள் வந்து கோல்டை வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. அதனால் கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டே போயிட்டுருக்கு. இன்னும் வருங்காலத்தில் டிசம்பர் மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிராமே 10,000 ரூபாய்க்கு போகுமா. இப்போலாம் பார்த்திங்கன்னா 7,000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு இல்லையா? இப்போயே வாங்கிக்கோங்க. இந்த கம்பெனியில் வந்து கோல்டை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு காயினை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டிசம்பர் மாதம் சேல் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ஒரு கிராம் 10,000 ரூபாய்க்கு போகும். அற்புதமான வாய்ப்பு கிடச்சிருக்கு. நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே லிங்க் எல்லாமே என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. என்னோடய வீடியோஸில் எல்லாமே கொடுத்துருக்கேன், சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. சரி பாருங்கள், என்னோடய டேஷ்போர்டில் இந்த கோல்டு ரேட்லேருந்து எனக்கு 3% வந்துட்டுருக்கு. செல்ஃபாக நீங்கள் செல்ஃபாக பர்ச்சேஸ் பண்ணாவே வரும், சரிங்களா? அது போக நீங்கள் டீம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. டீம் கொடுத்தா உங்கள் லெவல் இன்கம் மட்டுமே 48,000 ரூபா. இது வந்து எனக்கு மூணாவது பே அவுட் ரிலீஸ் ஆயிருக்கு, சரிங்களா? இன்றைக்கி வந்து மூணாவது பே அவுட் வந்து கட் ஆஃப் ஆயிருக்கு. 1ஆம் தேதி, 11ஆம் தேதி, 21ஆம் தேதி இந்த 3 நாள் நமக்கு வந்து மாதத்தில் 3 பே அவுட் தராங்க, சரிங்களா? கம்பெனி தான் நமக்கு கிஃப்டாக தராங்க. கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், கம்பெனி நமக்கு கிஃப்டாக 3% வந்து 12 மாதம் தராங்க. எவ்வளோ பெரிய சேவை! இதுதாங்க மக்களின் நிறுவனம். மக்களின் உண்மையான நிறுவனம் அப்படின்னா இதுதான். நம்ம KGM Enterprises மட்டுமே மக்களின் உண்மையான நிறுவனம். ஏன்னா மக்கள் வந்து சேஃப்டியாக அதில் பயணிக்கிறாங்க. கோல்டு காயினை கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு கோல்டு காயினை வாங்கிக்கிட்டு தைரியமாக பயணிக்கிறாங்க, ஓகேங்களா? நிறைய கம்பெனிகள் பார்த்துருப்பீங்க, ஓகேவா? நம்ம போட்ட பணத்தை எடுப்போமா எடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருப்போம். வந்தால் போதும் சாமி அப்படிம்போம். சில கம்பெனிலாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. நாமளும் நிறைய கம்பெனிகள் ப்ரொமோட் பண்ணியிருக்கோம், ஓன் ரிஸ்க் ஓன் ரிஸ்க். ஏன்னா ஓன் ரிஸ்க்குன்னு ப்ரொமோட் பண்ணாலுமே நமக்கு வந்து மனசாட்சின்னு ஊற்றுமா இல்லையாங்க? அதுக்காக நம்ம வந்து எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருக்க முடியாது. பிஸ்னஸ்னாவே பிஸ்னஸ்குள்ளே வர்றீங்க அப்படின்னா எல்லாமே ஓன் ரிஸ்க்கு தான், சரிங்களா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கோல்டு பிளானில் இந்த கோல்டை பர்ச்சேஸ் பண்ணீங்களே அதில் ரிஸ்கே கிடையாது. நமக்கு வந்து 100% சேஃப் இதில், சரிங்களா? சேஃபாக பயணிக்கலாம். அதனால தான் இந்த கான்செப்ட் எடுத்து நம்ம மெயினாக ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கேன். போதும், எத்தனை நாளைக்கு நம்ம வந்து மற்ற கான்செப்டே ப்ரொமோட் பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்ருப்போம். மெயினாக வந்து இந்த கான்செப்ட் பண்ணுவோம். மக்களின் பாதுகாப்பு எங்கே இருக்கோ அதை நாங்கள் ட்ராவல் பண்ணுவோங்க அங்கே, சரிங்களா? இப்போ தான் இந்த மாதிரி கம்பெனிகள் கிடைக்காம இருந்தது, இப்போ தான் கிடச்சிருக்கு. நாங்கள் பயன்படுத்தினோம், உங்களுக்கும் சொல்லி தந்துட்டுருக்கோம். வாங்க, நிறைய பேர் குரூப்பில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நான் காட்டுறேன், என்னோடய டேஷ்போர்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், லெவல் இன்கம் மட்டுமே இவ்வளோ வந்துருக்குன்னா எனக்கு எவ்வளோ பெரிய டீம் வந்திருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி பெய்டு அமௌண்ட் நான் 14,000 தான் வாங்கியிருக்கேன் இது வரைக்கும் கையில், ஓகேவா? இப்போ பாருங்கள், மூணாவது பே அவுட் ரிலீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40,000 கிட்டத்தட்ட வரணும், ஓகேங்களா? 35,000 பக்கமாக கிட்டத்தட்ட மூணாவது பே அவுட் வந்து வரும். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வரும். இப்போ சனிக்கிழமை தான் கட் ஆஃப் ஆச்சு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை பேமெண்ட் போட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாள் பே அவுட் வரும். இன்றைக்கி ஈவினிங் வந்தாலும் வரும், நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம், சரிங்களா? அதாவது இந்த மாதிரி கட் ஆஃப் நமக்கு காட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த 3 நாளில் நமக்கு வந்து ரிசீவ் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இங்கே பாருங்கள், இந்த 3 ஆப்ஷன் இருக்குது இல்லையா? இப்போ ஜாயின் பண்ணவங்களாம் சொல்லிக்கிறேன், ஜாயின் பண்ணவங்களாம் இந்த 3 ஆப்ஷன் கிளிக் பண்ணி இங்கே பாருங்கள், பர்சனல் டீட்டெயில் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே போய் பேங்க் அப்டேட்னு இருக்கும். இந்த பேங்க் அப்டேட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்துருப்பீங்க, ஓகேங்களா? அதை வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நேம் மிஸ் ஆகிருக்கும், நேம் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேவிங் அக்கௌண்ட்டை கரண்ட் அக்கௌண்ட் கேட்டிருக்கோம். சேவிங்னாக இருந்தால் சேவிங் கொடுங்க, கரண்ட் அக்கௌண்ட்னா கரண்ட் அக்கௌண்ட் கொடுங்க, சரியா? நான் ஓப்பன் பண்ணி காட்ட முடியல, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால் பர்சனல் டீட்டெயிலாம் ஓப்பன் பண்ணி காட்டக்கூடாது. இந்த பேங்க் டீட்டெயில் மட்டும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க, சரியா? இது மட்டும் தான் பண்ண போகிறோம். மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. இந்த ரெஃபர் லிங்க் இருக்கும், இங்கேயே பர்சனல் டீட்டெயிலே ரெஃபர் லிங்க் இருக்கும். அந்த நீங்கள் உங்களோட லிங்க் நீங்கள் எடுத்துக்கலாம். கிளிக் பண்ணுற பாருங்கள் அதை. இப்போ இது வந்து என்னோடய லிங்க், ஓகேங்களா? ஸோ இந்த ரெஃபர் லிங்க் எடுக்கணும் அப்படின்னா ரெஃபர் லிங்க்கு உங்களது தனித்தனியாக லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? இங்கே இருக்கும். இல்லை காப்பி லிங்க் கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிக்கோங்க யாருக்கு வேணால் போயிட்டு, ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அது வழியாக நீங்களும் லிங்க் அட்டாச் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனி அக்கௌண்ட் நம்பருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து நிறைய பேர் போகலன்னு சொன்னீங்க. நிறைய அக்கௌண்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாம் சேவ் பண்ணிக்கோங்க. யூபிஐ வழியாக பண்ணாதீங்க. யூபிஐயில் வந்து பண்ணால் நமக்கு வந்து ஃபெயிலு தான் ஆகுது நிறைய அக்கௌண்ட்டுக்கு. பண்ணி பாருங்கள், ஃபெயில் ஆச்சுன்னா நீங்கள் வந்து நெட் பேங்கிங்கில் சேவ் பண்ணி வச்சு பண்ணுங்கள். கம்பெனியோட 7 அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அது பயன்படுத்திக்கோங்க, சரியா? ஸோ நமக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க. இதில் கோல்டை பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, நேரடியாக வாங்க ஆஃபீஸ்க்கு, கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிட்டு கோல்டு காயினை வாங்கிட்டு போங்க வீட்டுக்கு ஜிஎஸ்டி பில்லோட. அது போக நீங்கள் வந்து டீம் எடுங்க. டீம் எடுத்தீங்கன்னா அங்கே பாருங்கள், என்னோடய டீம் பாருங்கள், டீம் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கா, இதை காட்டுறேன். மை டீம்னு இருக்குது பாருங்கள், இதை காட்டுறேன். லெவல் 1, இது வந்து லெவல் 1 மட்டுமே. லெவல் 1லேயே பார்த்தீங்கன்னா 110 பேர் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் 60 பேர் பக்கமாக பேமெண்ட் கட்டியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே 0 0 உள்ளவங்களாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பேமெண்ட் கட்டினாங்கன்னா இங்கே வேல்யூ வந்து வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து 60 பேர் பக்கமாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அதனால் லெவல் இன்கம் அதிகமாக வந்துருக்கு, ஓகேங்களா? ஸோ லெவல் 1ல் மட்டுமே எனக்கு இங்கே பாருங்கள், 1,85,71,503 இது வந்துருச்சுன்னா எனக்கு 1%, இதில் வந்து 1% கிடைக்கும். அப்படின்னா இப்போ கால்குலேட் பண்ணி பாருங்கள், 85,000 நான் எலிஜிபிள் ஆகிட்டேன் நமக்கு வந்து மந்த்லி வருமானத்துக்கு, சரிங்களா? ஸோ இந்தளவுக்கு இன்கம் தர முடியுமான்னு நம்ம எல்லாம் டவுட்டு கேட்டோம். எல்லாமே தர முடியும் சார், கண்டிப்பாக வந்து கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறோம். நிறைய விஷயங்களில் நம்ம வந்து பிஸ்னஸ்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொன்னால் நம்ம வந்து அதே மாதிரி கான்செப்ட் உருவாக்கி கொண்டு வந்துருவாங்க எல்லாமே. இந்த கோல்டு பிஸ்னஸை யாராலையும் காப்பி அடிக்க முடியாது. ஏன்னா நிறைய கான்செப்ட் நாங்களே பார்த்துருக்கோம், காப்பிடிச்சு காப்பிடிச்சு கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. இந்த கான்செப்ட் யாராலையும் காப்பி அடிக்க முடியாது. ஏன்னா கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களால மட்டும் தான் வந்து இது வந்து பண்ண முடியும். அதாவது ரியலாக கோல்டை நம்ம வந்து ஹோல்சேலாக பண்ணி என்னென்னு சொல்லி அந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் இது கால்குலேட் பண்ணி கொண்டு வர தெரியும், சரிங்களா? ஸோ இங்கே லெவல் 1லேயே எவ்வளோனா லெவல் 2வில் பாருங்கள், லெவல் 2 இது, சரிங்களா? லெவல் 2வில் அதுவும் 1 கோடி தாண்டிடுச்சு. இதில் வந்து லெவல் 2வில் எனக்கு 0.5% இதில் வந்து 1,97,000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து பாதிக்கு பாதி எவ்வளோங்க, இதிலே லெவல் 2லேயே எனக்கு வந்து 1 லேக் வந்துச்சு, சரிங்களா? அடுத்து லெவல் 3 பாருங்கள், அப்படியே டீம் கீழே இறங்கிட்டே இருக்குது நமக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 கோடி கிட்டத்தட்ட நெருங்க போகுது. இதில் வந்து 0.3, ஓகேவா? அதாவது 0.4 இதில். அதே மாதிரி லெவல் 5 நமக்கு லெவல் 2 12 வரைக்கும் நமக்கு வந்து இருக்குங்க. லெவல் 12 வரைக்கும் நமக்கு இருக்குது. நமக்கு எத்தனை லெவல் இறங்கிருக்குன்னா கிட்டத்தட்ட 6 லெவல் வரைக்கும் போயிருக்கு. இங்கே 6 லெவலில் ஒருத்தர் பை பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? அப்படியே கீழே கீழே போயிட்டே இருக்குது. நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் என்ன ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அதாவது ஒரு மாதத்தில் நான் பார்த்ததே இல்லைங்க இந்த அளவுக்கு வந்து வருமானத்தை நான் பார்த்ததே இல்லை. எந்த கம்பெனி நமக்கு தந்ததில்லை. ஜாயின் பண்ண ஒரே மாதத்தில் 1 லட்ச ரூபா எடுக்க முடியும் அப்படின்னா அது இந்த கம்பெனி தான். நல்லா எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா எடுக்க முடியும் கண்டிப்பாக. ஸோ நான் வந்து இந்த ஒரு ஐடி தான், நான் ஃபஸ்ட் ஐடிக்கு இந்த அளவுக்கு இன்கம் வருது அப்படின்னா இன்னொரு ஐடிக்கு எப்பவுமே 2 ஐடி போடுவேங்க நான். ஒய்ஃப் பேர் ஒன்று, என் பேர் ஒன்று, அப்போ நம்ம பார்ட்னர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் ஒன்று, ஓகேங்களா? 3 ஐடி தான் மேக்ஸிமம் வந்து கணக்கு. இதில் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஐடிக்கு நமக்கு இவ்வளோ வந்திருக்கு. இப்போ 3 ஐடிக்கு இந்த அளவுக்கு வருமானம் நமக்கு தராங்க இந்த கம்பெனி. நீங்களும் பயன்படுத்தலை அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக எந்த கான்செப்ட் வேணால் நீங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த கோல்டு பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நீங்கள் தோல்வியே அடைய மாட்டீங்க. அக்கம் பக்கம் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து போய் நம்ம கோல்டு வாங்கலாம். கோல்டு வாங்கிட்டு வந்து நம்ம கோல்டு காயினை வீட்டில் வச்சுக்கலாம். அது வந்து அதிக ரேட்டுக்கு போகும்போது நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லிடுறோம். 916 கோல்டு, பியூர் கோல்டு, ஓகேங்களா? அது காட்டுறேன் பாருங்கள் கோல்டை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கோல்டு பிளானில் ஐடி போட்டாங்க. அவங்களுக்குலாம் சில கோல்டுலாம் வந்து அவங்க ஆஃபீஸ் வந்து வாங்கிட்டு போனாங்க சில பேர் சேலம் ஆஃபீஸில். அது ஃபோட்டோ எடுக்க அந்த டைமில் ஃபோட்டோ எடுக்கும்போது நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன், ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், எல்லாமே இதே தான். பாக்ஸ்லாம் போட்டு நிறைய பேர் வாங்கிட்டு போயிருந்தாங்க. இது வந்து வித்தவுட் கோல்டில் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 1 லேக் பிளானில் அதான் 1 லட்சத்தி சம்திங் கட்டினாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் கோல்டு காயின் வந்து நமக்கு அட்சய திதி ஆஃபராக தந்திருந்தாங்க. இப்போ கூட அட்சய திதி ஆஃபர் போயிட்டுருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அந்த இதுவும் காட்டுறேன் பாருங்க, பிளான் டீட்டெயிலும் காட்டுறேன். ஸோ நம்ம குரூப்பு இதாங்க, நம்ம குரூப்பு. இதில் கம்யூனிட்டி குரூப்பில் எல்லாமே நான் போட்டுருவேன். டெய்லி கோல்டு ரேட்டு சார்ட் போடுவேன். இந்த மாதிரி சார்ட்டை வந்து நான் டெய்லி நான் போடுவேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், கோல்டு ரேட்டு வந்து இன்றைக்கி அட்சய திதி ஆஃபர் வந்து May 4 to 14 வரைக்கும் நம்ம கன்டினியூ ஆகுது, சரிங்களா?
May 4லேருந்து 14 வரைக்கும் நமக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஏன்னா நிறைய மக்கள் வந்து அக்கௌண்ட்டுக்கு சென்ட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை யூபிஐலேருந்து பேமெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணி வச்சு பண்ணுங்கள். அதாவது IMPS transaction பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி ஐடி போட்டிங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே ஆக்டிவேட் ஆகிடுங்க. அதாவது சம்டைம் உடனே கூட ஆகிட்டு இருந்தது முதல்ல. இப்போ நிறைய மக்கள் வந்துட்டாங்க. நிறையா செக் பண்ணி செக் பண்ணி தான் ஆக்டிவேட்டே பண்ணுவாங்க, ஓகேங்களா? டாப் அப் பண்ணுவாங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஐடி போட்டிங்க அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ தான் டாப் அப் ஆகும். டாப் அப் ஆகணும்னா நீங்கள் தெரியப்படுத்தலாம், டாப் அப் பண்ணிடுவாங்க, சரியா? ஸோ பொறுமையாக பண்ணாலும் நமக்கு ஒன்றும் சரியாக பண்ணணும் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில். 1 கிராம் கோல்டு பாருங்கள். நீங்கள் கோல்டு நேரடியாக வந்து வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு ரேட் தெரிஞ்சுட்டு வாங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 11ஆம் தேதியோட ரேட்டு 11, 12 இந்த ரேட்டு தான் இருந்தது, சரிங்களா? ஸோ 7050 ரூபா கோல்டு ரேட் மட்டும். ஸோ இந்த ரேட்லேருந்து தான் நமக்கு 3% வந்து நமக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இன்ட்டு மல்டிப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க இதில், ஓகேவா? எத்தனை கிராம் வாங்குறீங்களோ. இங்கே பாருங்கள், 1 கிராம் ரேட்டு பாருங்கள், ஜிஎஸ்டியோட சேர்த்து 7402 ரூபா நேற்று ரேட்டு, ஓகேங்களா? இன்றைக்கி ரேட்டு 11:30 மணிக்கு வரும். நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் கோல்டு ரேட் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? நான் சார்ட் அனுப்புவேன். அப்போ ஆகலாம், டவுன் ஆகலாம், எது வேணால் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க, ஓகேவா? இந்த ரேட்டில் வந்து. ஆனால் ரேட்டு இந்த பற்றி ரேட்டு பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த ரேட் அதிகமாக போனால் இங்கே நம்ம கிஃப்ட் வந்து அதிகமாக தான் வரும். இங்கே கம்மியாச்சுன்னா இந்த கிஃப்ட் இன்கம் வந்து கம்மியாக வரும், ஓகேவா? அதனால் ஃபீல் பண்ண தேவையில்லை யாருமே. ஸோ இங்கே பாருங்கள், 1 கிராம் கோல்டு வந்து 7402 ரூபா ஜிஎஸ்டியோட. அதே மாதிரி 5 கிராம் கோல்டு வந்து 37,012 ரூபா ஜிஎஸ்டி பில்லோட, சரிங்களா? அதே மாதிரி 8 கிராம் கோல்டு வந்து 59,220 ரூபா ஜிஎஸ்டியோட, சரிங்களா? அதே மாதிரி இங்கே 14 கிராம் கோல்டு வாங்குனீங்க, இந்த ரேட்டு கொடுத்து 1,18,440 ரூபா கொடுத்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மந்த்லி பாருங்கள் 3,376 ரூபா கிடைக்கும். 12 மாதம் கிடைக்கும் 40,512 ரூபா கிடைக்கும், ஓகேவா? அதே மாதிரி 0.5 கிராம் நீங்கள் 101 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். எத்தனாம் தேதி? மே 4ஆம் தேதி வந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு, சரிங்களா? அதே மாதிரி 40 கிராம் கோல்டுலாம் நீங்கள் கணக்கு போட்டு நீங்கள் எத்தனை கிராம் கோல்டு வேணால் வாங்கலாங்க. இதில் இருக்கிறது தான் வாங்கணுமானலாம் கிடையாது. நீங்கள் இந்த கோல்டு ரேட்டு இது, ஓகேவா? இன்ட்டு உங்களுக்கு எவ்வளோ விருப்பமாக இருக்கோ அவ்வளோ வாங்கிக்கலாம். 2 கிராம் வாங்கணுமா, 3 கிராம் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி இன்ட்டு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இந்த கோல்டு ரேட்டு கூட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அது கூட நீங்கள் ஜிஎஸ்டி சார்ஜ் இந்த 5% ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? நான் எக்ஸாம்பிளுக்காக கம்பெனி சார்ட் கொடுப்பாங்க, அந்த சார்ட்லேருந்து இந்த இது மட்டும் நான் போட்டிருக்கேன். இந்த 14 கிராம் வாங்கினீங்கன்னா 0.5, 32 கிராம் வாங்கினா 1 கிராம் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து நமக்கு வாங்கிக்கலாம். ஸோ நாங்களாம் போய் வாங்கிட்டு வந்துட்டோம், வாங்கிட்டு வந்து தான் சொல்லிகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பிளான் இருக்குது, இங்கே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் கோல்டு பிளான். இது வந்து கோல்டு கிடைக்காது, ஆனால் வந்து 14 கிராம் கோல்டுக்கு உண்டான அந்த கிஃப்ட்டுக்கு இன்கம்லாம் கிடைக்கும். இது எப்படி தராங்க அப்படின்னா நல்லா நோட் பண்ணணும். இந்த வித்தவுட் கோல்டு பிளானில் அதிக பேருக்கு வந்து ஆர்வங்கள் இருக்குது. ஆனால் வந்து கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி மாதிரி நினைக்காம நீங்கள் வந்து கோல்டு பர்ச்சேஸ் கம்பெனி மாதிரி நினச்சி பண்ணணும், ஓகேவா? கோல்டு பர்ச்சேஸ் கம்பெனி தான் இது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் நினச்சிக்கிறீங்க. நீங்கள் நேரடியாக வாங்கினா தெரியும், நேரடியாக வர மாட்டேறீங்க இல்லையா? நேரடியாக வராதவங்களுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் தெரியும். இது வந்து 14 கிராம் கோல்டு வந்து கம்பெனி கடனாக தராங்க. நீங்கள் வந்து அந்த கடனை மறுபடியும் வந்து கட்டுறீங்க, அந்த அவங்க கோல்டு வச்சு அவங்களுக்கு தந்துடுறீங்க, ஓகேவா? நீங்கள் ஜிஎஸ்டியும் அந்த செல்லிங் ரேட்டுக்கு உண்டான இது தான் கட்ட போகிறீங்க. நீங்கள் கோல்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம், கோல்டு வாங்கின ரேட்டுக்கு யாரும் இதை எடுத்துக்க மாட்டாங்க.
பாருங்க, கோல்டு பையிங் ரேட்டு 7050 ரூபா நேற்று ரேட்டு. செல்லிங் ரேட்டு பாருங்கள், 6650 ரூபா செல்லிங் ரேட்டு. சரிங்களா? இந்த ரேட்டுக்கு தாங்க எடுத்துப்பாங்க. சரிங்களா? நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் எங்கேயோ கடன் வாங்கிட்டு வரீங்க. எதுக்காக இந்த பிளானை உருவாக்குனாங்க? மக்கள் எங்கெங்கேயோ வந்து கடன் வாங்கிட்டு வராங்க. இங்கே வாங்கிட்டு வெளியே போய் விற்று ரொம்ப லாஸ் ஆகி கம்பெனிக்கு மற்றவங்களாம் போய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, கந்து வட்டிக்கெலாம் பணம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எதுக்குங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்க? எங்ககிட்டயே வாங்க, வித்தவுட் கோல்டு பிளான் ஒன்று இருக்குது, அதை வந்து நாங்கள் தரோம். 14 கிராம் கோல்டை நாங்களே தரோம். இந்த 12 மாதத்துக்கு உண்டான எலிஜிபிலிட்டி நாங்கள் பண்ணி தந்துடுறோம். அதுக்கப்புறம் அந்த எங்ககிட்ட வந்து வாங்கின கோல்டு எங்கிட்டயே சேல் பண்ணிவிடுங்க. இந்த செல்லிங் ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துப்போம். அந்த செல்லிங் ரேட்டுக்கு உண்டானதும் அந்த ஜிஎஸ்டியும் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி 5% அதுவும் இந்த 14 கிராம் கோல்டு ரேட்லேருந்து இந்த ஜிஎஸ்டி 5% வரும் இல்லையா, அதுவும் இந்த விற்கும் போதே நமக்கு இந்த ரேட்டுக்கு தான் எடுத்துப்பாங்க. இந்த ரேட்டுக்கு வாங்க போகிறீங்க, இந்த ரேட்டுக்கு விற்க போகிறீங்க. அப்போ 400 ரூபா கம்மியாகுதா? அந்த கம்மியான ரேட்டுக்கு தான் எடுத்து அந்த சார்ஜஸ் ஜிஎஸ்டியும் அந்த இதுவும் கால்குலேட் பண்ணி போடுவாங்க. ஸோ அதில் வந்து நமக்கு வந்து இது கட்ட போகிறோம், இந்த அமௌண்ட்டை கட்ட போகிறோம், இந்த இதெல்லாம் வரப்போகுது. ஓகே, அந்த பிளானை புரிஞ்சுட்டு வரணும். சரிங்களா? நீங்கள் இதே 160 கிராம் கோல்டை வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க, மறுபடியும் அந்த 160 கிராம் கோல்டை விற்க போகிறீங்க. ஓகேவா? ஜிஎஸ்டியும் அந்த சேல்ஸுக்கு உண்டான இதுதான் கட்ட போகிறீங்க. இங்கே பாருங்கள், இதை சொல்கிறேன், இதுதான் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது இங்கே வந்து 10 கிராம் கோல்டு காயின் தந்துடுறாங்க. 160 கிராம் கோல்டு நம்ம வித்தவுட் பிளான் எவ்வளோ? ஓகேங்களா? 1,20,400 ரூபா. இது நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி பாருங்கள் 33,760 ரூபா கிடைக்கும். அப்போது டோட்டலி எவ்வளோ கிடைக்கும்? 4,05,120 ரூபா உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? அதெல்லாம் 10 கிராம் கோல்டு காயினும் இந்த ஆஃபரில் தராங்க. சரி, இந்த ஆஃபர் பாருங்கள், மே 4ஆம் தேதி டு மே 14ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இதை வந்து பயன்படுத்திக்கோங்க மக்களே. சரியா? அதாவது இந்த சார்ட் வந்து நேற்று வந்த சார்ட்டு, டெய்லி சார்ட் வரும். நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்ததுன்னா என்கிட்ட சார்ட்டு வந்திருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? அது இல்லாமல் லெவல் இன்கம் இருக்குது. லெவல் இன்கம்னா அட்டகாசமாக இருக்குது. இப்போ லெவல் 1ல் 1%, லெவல் 2ல் ஒரு நபர் வந்தாங்கன்னா 0.5%, லெவல் 3ல் ஒரு நபர் வந்தார் அப்படின்னா 0.4%. அதுவும் இங்கே போட்டிருப்போம் பாருங்கள். 1 லட்சம் ரூபாய்க்கு தங்கம் வாங்கினால் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இதை போட்டிருப்பேன். நான் படித்து பார்த்துக்கோங்க. சரியா? டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனி டைம் வந்து நான் ஆன்சர்ஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு 2 நாளாக ஊருக்கு போயிருந்தேன், பண்ண முடியல நிறைய பேருக்கு. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். என் சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்டேட் அப்பப்போயே வந்துட்டு இருக்குங்க. நீங்கள் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நான் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்பேன். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். கால் பண்ணால் தான் என்னால் ரொம்ப நேரமாக பேச முடியல, மற்றவங்களாம் ரீப்ளை பண்ண முடியல. சரிங்களா? வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், நான் டக்கு டக்குன்னு ரீப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இது வரைக்கும் எத்தனையோ கான்செப்ட் பண்ணியிருக்கலாங்க. ஆனால் இதுதான் பெஸ்ட்டான கான்செப்ட்டு. கோல்டை வாங்கிட்டு பயணிக்கலாம். கோல்டை வாங்காமல் கூட வித்தவுட் பிளானில் பயணிக்கக்கூடிய ஆட்களும் பயணிக்கலாம். இப்போ ஆஃபரில் ஜாயின் பண்ணிங்கன்னா இப்போ கோல்டே தராங்க நமக்கு. எல்லாமே தரமான 916 கோல்டு நாங்கள் செக் பண்ணிட்டோம், பியூரிட்டி செக் பண்ணிட்டோம். சில பேர் வாங்கிட்டு போயிட்டு மற்றவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு ஏதோ சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து பொய்யான வார்த்தைகள். நீங்கள் போயிட்டு நல்ல கடைகளில் கோல்டு பியூரிட்டி செக் பண்ணக்கூடிய மிஷினில் போய் செக் பண்ணி பாருங்க. ரிப்போர்ட்டோட வந்து சொல்லுங்கள். கோல்டை வந்து வாபஸே, அதாவது நீங்கள் இங்கே கொடுத்துட்டு பணமாக கூட வாங்கிட்டு போங்கன்றாங்க. எங்கள் கோல்டில் தரம் கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டை ரிட்டர்ன் பண்ணிட்டு பணமாக கூட வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா?
ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. இந்த கிடைக்காத இப்போ வந்து இந்த மாதிரி கான்செப்ட் வந்து நமக்கு எப்பயுமே கிடைக்காது. இப்போ கிடச்சிருக்கு, நாங்கள் பயன்படுத்தினோம், உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பண்ண பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் வேறங்க, இது வந்து வேறு லெவல். ஓகேவா? இது வந்து பாதுகாப்பு, மக்களின் பாதுகாப்பு இந்த நிறுவனத்தில் தான் அடங்கியிருக்கிறது என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களுக்கு நல்ல விதமான கான்செப்ட் நான் சொல்லிகிட்டு இருப்போம். சரிங்களா? கிடைக்காம வந்து இப்போ தான் கிடச்சிருக்கு. இந்த KGM தான் உண்மையான மக்களின் பாதுகாப்பான நிறுவனம். மக்கள் சேஃபாக பயணிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.